வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நன்மை நிறைந்த நாட்களாக அமையட்டும் அனைவருக்கும் வணக்கம் நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது சிம்ம ராசி இந்த சிம்ம ராசி அப்படிங்கிறது ஆளுமை திறன் அதிகம் உள்ள ராசி தலைமை பம்பு மிக்கவங்க அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம் சிம்மராசி அன்பருடைய ராசி அதிபதி சூரியன் என்பதனால தன்னால் எல்லாம் முடியும் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கை உள்ள ஒரு நபர் கொஞ்சம் கர்வம் உள்ள ஒரு நபர் அப்படின்னா இந்த சிம்மராசி அன்பர்களை சொல்லலாம் இயல்பிலேயே உங்களுக்கு இது அமைந்துடும் என்னால் எல்லாம் முடியும் என்னால் எல்லாம் செய்ய முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை உள்ளவங்க தான் இந்த சிம்மராசி என்பர்கள் சூரியனை சுற்றி எல்லா கிரகங்களும் வரும்போது போல இவங்களை சுற்றி எப்போதுமே பத்து நபர்கள் இருந்துக்கிட்டே இருப்பாங்க ஏன்னா கூட்டத்தில் முதன்மை பெற்ற ஒரு தனித்துவமான நபர் அப்படின்னா இந்த சிம்மராசி என்பராக தான் இருப்பாங்க சிம்ம ராசி சிம்ம லக்னத்தில் பிறந்தவங்க ரொம்ப யோகக்காரங்க அப்படின்னு சொல்லலாம் வலிமையும் ஆதிக்கமும் அதிகம் உள்ள ஒரு நபர்னா இந்த சிம்மராசி நண்பர்கள் தான் அதே மாதிரி தந்தை தொழிலை தொடர்ந்து செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க இந்த சிம்மராசி நண்பர்கள் பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இந்த சிம்மராசி நண்பர்கள் அப்பா என்ன தொழில் செய்கிறாங்களோ அதையே நம்மளும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணம் உங்களுக்கு வரும் இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் இந்த சிம்மராசி நண்பர்கள் தெரிவிங்க பொதுவாகவே இவங்களுக்கு அரசு பணி ரொம்ப எளிதாக கிடைக்கும் கிடைக்கும் அதே மாதிரி மின்சாரம் அல்லது அதிகாரம் இந்த மாதிரி பதவியும் இவங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோகம் பெரும்பாலும் இருக்கும் இந்த சிம்ம ராசி அன்பர்கள் ரொம்ப வலு உள்ள ராசி அப்படின்னா இருக்கிற இடத்துல நாலு பேர் எந்நாரும் வேலை பார்க்குற மாதிரி பெரும்பாலும் இந்த சிம்மராசி அன்பர்களை சுற்றி இருப்பாங்க நாற்பது பேர் வேலை பார்க்கும் இடம் இருந்தாலும் அங்கு தலைமை பதவி வகிக்கக்கூடியவங்க நம்மளுடைய சிம்மராசி தான் இருப்பாங்க எதையுமே அதிகாரமிக்க ஒரு தோனில் தான் இவங்க பேசுவாங்க வாக்கு சுத்தம் உள்ளவங்கன்னா இந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம் நேர்மை அதே மாதிரி தன்னை நம்பி வந்தவங்களுக்காக எதையும் செய்யக்கூடிய ஒரு பக்குவம் அதே மாதிரி எல்லா இன்ப துன்பங்களையும் கலந்து கொண்டு அதற்கு ஏற்ப செயல்படக்கூடியவங்க அப்படின்னா அந்த சிம்மராசி என்பர்களை சொல்லலாம் சரி இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் இப்போ தான் ஃபர்ஸ்ட் நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் நீங்கள் சிம்ம ராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையோ யாராவது சிம்ம ராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் விடுங்க சிம்ம ராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க சரி வாங்க இந்த சிம்மராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம் உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன் அந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் இந்த வார்த்தை பொறுத்தவரையில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் கேது பகவான் இருக்கிறார் கலஸ்தரஸ்தானத்தில் சூரியன் சனி அஷ்டமஸ்தானத்தில் புதன் சுக்கரன் ராகு என கிரக நிலைகள் தொழில் ஸ்தானத்தில் பார்த்தீங்கன்னா குரு பகவான் லாபஸ்தானத்தில் செவ்வாய் மாதிரி வக்கரகம் இதனால் நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு என்னென்ன நற்பலன்கள்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் தடைப்பட்டிருந்த அந்த வருமானம் எல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம் பணம் வரத்து ஓரளவுக்கு இந்த வாரத்தில் திருப்திகரமாகவே இருக்கும் ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை சரியாக கூடிய ஒரு வாரம் அப்படின்னே சொல்லலாம் இதுனா அவர்களும் உடல் ரீதியாக சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்துக்கிட்டே இருக்கும் அந்த பிரச்சனை எல்லாமே இந்த வாரத்தில் சரியாயிடும் அதே மாதிரி அதிக கோபத்தால் வீண் பகை வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துரும் அதனால் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க இல்லை அப்படின்னா வீண் பகை உங்கள் மேலே வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த வாரத்தில் அமைந்துரும் அடுத்த விவகாரங்களில் கொஞ்சம் தலையிடாமல் இருந்துக்கோங்க அல்லது ஒதுங்கி இருந்துக்கிறது நல்லது அடுத்தவங்க பிரச்சனைக்கு போய் நீங்கள் போய் வீணாக பகையாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருந்துடும் அதனால் முடிந்த அளவுக்கு அடுத்தவங்களுடைய பிரச்சனையில் நீங்கள் தடைய தலையிடவே வேண்டாம் ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க வண்டி வாகனங்கள் மூலிமா ஏதாவது சின்ன சின்ன செலவுகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக அமையும் அதே மாதிரி தொழிலில் வியாபாரத்தில் கூட இந்த வாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம்லாம் இருக்குது இருந்தாலும் சின்ன சின்ன செலவுகளை இந்த வாரத்தில் நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது வரவு கேட்டுற மாதிரி செலவுகளும் கூடவே வரதான் செய்யும் இருந்தாலும் கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் சிக்கனமாக செலவு பண்ணிங்கன்னா இந்த வாரம் எந்த ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலையும் உங்களுக்கு ஏற்படாது உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு கூடுதலான பணி காரணமாக உடல் சோர்வு கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்திக்கோங்க சக ஊழியர்கிட்ட வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால் முடிந்த அளவுக்கு வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் குடும்பத்தில் இருக்க அவங்க சொல்கிறத கேட்டு அதற்கேற்ப செயல்படுங்க அல்லது அவங்களுக்கு சாதகமாக ஏதாவது நல்ல விஷயத்தை நீங்கள் எடுத்து பேசுகிறது நல்லது பெண்களை வரைக்கும் இந்த வாரத்தில் கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க நிதானமாக பேசுகிறது நல்லது நிதானமாக பேசினீங்கன்னா பல பிரச்சனைகள் அதுலேயே சரியாயிரும் அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் நிதானமாக பேசுகிறதுக்கு பாருங்கள் அல்லது உங்களுடைய பேச்சுக்கு பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வாக்குவாதங்களும் மதிப்பில்லாத மாதிரியும் தோணும் அதனால் அது உங்களுக்கு இன்னும் ப்ரெஷர் அதிகமாகிடும் அதனால் முடிந்த அளவுக்கு இந்த வாரத்தில் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது கலைத்துறையை சார்ந்த நண்பர்களுக்கு இந்த வாரத்தில் செலவு கொஞ்சம் அதிகமாகும் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய விடாமுயற்சிக்கு இந்த வாரம் நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கக்கூடிய வாரமாக அமைந்திருக்கு மாணவர்களை பொறுத்தவரைகளும் படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சிங்க அப்படின்னா நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும் அலட்சியம் காட்ட வேணா இந்த டைமில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிங்க விளையாட்டு போட்டியெல்லாம் கலந்து கொண்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க அதே மாதிரி விளையாடும் சின்ன சின்ன தவறுகள் நடைபெறக்கூடிய சூழ்நிலாம் இந்த வாரத்தில் அமைந்துடும் அதனால கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க விளையாட்டெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துட்டு படிப்பில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தினீங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண்ண உங்களால் பெற முடியும் சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் உங்களுடைய மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறது நல்லது வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் வியாபாரிகளை பொறுத்தவரைகளும் நல்ல ஒரு முன்னேற்றமான வாரமாக இந்த வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் லாபம் படிப்படியாக அதிகரிக்க ஆரம்பிக்கும் வியாபாரத்தை ஒரு சிலெல்லாம் விரிவுபடுத்துவீங்க அதில் நல்ல ஒரு லாபம் கிடைக்க போகுது அப்படின்னே சொல்லலாம் எதிரிகள் உங்ககிட்ட பணிந்து போவாங்க எதிரி யாரு நண்பன் யாரு அப்படின்னு அறிந்து செயல்படுவீங்க எதிரிகளை வீழ்த்தக்கூடிய ஒரு பாதையை இந்த டைமு நீங்கள் தேர்ந்தெடுப்பீங்க அது எல்லாமே உங்களுக்கு லாபகரமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கும் கொண்டு போகும் பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் புதிதாக ஆரம்பித்த தொழிலில் கொஞ்சம் ஏற்றம் இருக்கும் இரும்பு தொடர்பான தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வருமானம் கிடைக்கக்கூடிய ஒரு நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு கூட்டாளர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க ஒற்றுமை ரொம்ப முக்கியம் இந்த டைமு கொஞ்சம் அனுசரணையாக பேசுங்க வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம் புதிய ஒப்பந்தங்கள்லாம் இந்த டைமு கிடைக்கும் அது கிடைக்கிறதுக்காக கொஞ்சம் போராட வேண்டிய ஒரு சூழல் இருக்குது கடுமையாக போராடி முயற்சி செஞ்சிங்கன்னா தான் புதிய ஒப்பந்தங்கள்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது முயற்சி எடுங்க கண்டிப்பாக அது உங்களுக்கு சாதகமாக முடியும் பொருளாதாரத்தை பொறுத்தவரைகளும் எதிர்பார்த்தபடி இந்த வாரத்தில் லாபம் கிடைக்கிறதில் சின்ன சின்ன தடைகள் வரும் நீங்கள் எதிர்பார்த்த இருந்து உதவி கிடைக்கிறதில் கூட சின்ன சின்ன இடையூறுகளும் தடைகளும் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது அதனால் முடிந்த அளவுக்கு கொஞ்சம் கவனமாகவும் நிதானமாகவும் இருங்க பொருளாதாரத்தை வரையிலும் கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் இந்த வாரத்தை பொறுத்தவரையிலும் உடன் இருப்பவரால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது அது உறவுகளாலோ அல்லது வேலை செய்கிற இடத்துனாலேயோ கூட இருக்கிறவங்களாலேயோ சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க எதிர்பார்ப்புகள் எல்லாமே இந்த வாரத்தில் நிறைவேறும் அப்படின்னா கூட சின்ன சின்ன தடைகளை தாண்டி தான் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் இந்த வாரத்தில் நிறைவேறும் சகோதரராலோ அல்லது சகோதரியாலோ சட்டுன்னு உங்களை எடுத்தறிந்து பேசிடுவாங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க அவங்க எடுத்தறிஞ்சு பேசுகிற அளவுக்கு நீங்கள் பேச வேண்டாம் கொஞ்சம் நிதானமாக இருக்கிறது நல்லது அதே மாதிரி உங்களுடைய ரகசியங்களை யாருக்கிட்டேயுமே பகிர்ந்துக்க வேண்டாம் அது உறவுகளாக இருக்கட்டும் நண்பர்கிட்ட இருக்கட்டும் யாருக்கிட்டையுமே வந்து உங்களுடைய குடும்ப விஷயமா பண்ணும் யாருக்கிட்டையும் அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம் இப்படி பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அதனால முடிந்த அளவுக்கு உங்களுடைய ரகசியங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்க வேண்டாம் அதே மாதிரி அரசு துறையில் இருக்கிறவங்களுக்கு இந்த வாரத்தில் சின்ன சின்ன சலுகைகள் கிடைக்கும் குறுக்கு வழியை இந்த டைம் தேர்ந்தெடுக்க வேண்டாம் நேர் வழியில் செல்லுங்கள் குறுக்கு வழியில் போனீங்க அப்படின்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது உங்களை சில பேர்லாம் தூண்டுவாங்க நீங்கள் இந்த வழியில் போங்க டக்குன்னு நீங்கள் மேல் அதிகாரி அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க அதெல்லாம் வேண்டாம் எப்போவுமே உங்களுக்கு வழி தான் கரெக்டு அதனால் நேர்மையான வழியில் நீங்கள் போனீங்கன்னா நல்ல ஒரு மகிழ்ச்சி நிறைந்த வாரமாக இந்த வாரம் உங்களுக்கு அமையும் இன்னும் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னா பிரதோஷ காலத்தில் சிவபெருமானையும் நந்தீஸ்வரரையும் தொடர்ந்து வழிபட்டுடுவாங்க உங்களுடைய எல்லா பிரச்சனையுமே படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும் நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் வார வாரத்தில் ஒரு முறையாவது சிவன் ஆலயங்களுக்கு சென்றுட்டு வாங்க அதுவும் பிரதோஷத்தானைக்கு நீங்கள் சென்றுட்டு வர்றது இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும் நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்து பாருங்கள் நல்ல ஒரு மாற்றமும் மகிழ்ச்சியும் நிறைந்த வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம் இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் தேங்க்யூ